வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த வெளிநாடுகளில் வாழக்கூடியவங்க நிறைய பேருங்க எப்படி இருக்கிறீங்கன்னா சில சிரமத்தில் இருக்கிறீங்க. அந்த சிரமத்திற்கு ஆளாவதற்கு இந்த ராசியின் அதிபதி 8க்கு போயிடுச்சு. கடன் பட்டிருப்பீங்க, பொருளாதாரத்தை ஒரு சில இடங்களில் போட்டு வைப்பீங்க, சில விஷயங்களில் லாக் ஆகியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அந்த லாக்லேருந்து வெளிப்பண்ணால் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இந்த நான் இருக்கும் நிலையை எனக்கு விளக்கமாக சொல்லுங்கன்னு நீங்கள் கேட்டு அதன் மூலமாக உங்களை தப்பிப்பதற்கான வழியை பாருங்கள். இல்லைன்னா தொடர் நோய், தொடர் பிரச்சனை, தொடரான வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இப்படி வர்றது மாதிரி சூழ்நிலை இழுத்து கொண்டு போய் இந்த சூரியனுடைய நகர்வு கொடுத்துரும். நல்ல பழக்கம் உள்ளவங்க, நல்ல அனுபவம் உள்ளவங்க உங்களை சொல்லாலேயே புண்ணாக்குவாங்க மனசை. உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள்லாம் ரகசியமாக வச்சுருப்பீங்க. அந்த ரகசியம்லாம் பேச முடியாது, யாருக்கிட்டையுமே பேச முடியாது. அதுவும் இந்த ராசி நேயர்களில் பெண்கள் ரொம்ப பாதிப்புக்கு ஆளாவாங்க. ஏன்னு கேட்டால் சரீர சம்பந்தமான உபாதைகள், அதான் மனப்பிரச்சனை, மனக்கோளாறு, மனசில் இருக்க பிரச்சனை பொறுத்து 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 இருந்து பார்த்துட்டு அந்த பொறுத்து இருந்ததை சொல்ல முடியாத, சொல்லி அழ முடியாத சூழ்நிலையில் நீங்கள் அவதிப்படுற ஒரு சூழ்நிலை இப்போதைக்கு இருக்குது. ஆகையினால் நீங்கள் சொல்லி அழுதாலும் சரி, சொல்லாமல் இருந்தாலும் சரி, உங்களுடைய மனமும் உங்களுடைய செயலும் உங்களுக்கு பாதிப்பை தான் தரும். உங்களுடைய சுகசானத்தில் இருக்க 2க்கும் 3க்கும் உடைய சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பதனால் உங்கள் சிரசில் பிரச்சனை இருக்கும். மூடி மூடி வைப்பீங்க, மூடி வைக்காதீங்க. ஜோதிடரை நீங்கள் அணுகுங்க, உங்களுக்கு சரியான தெளிவை கொடுப்பாங்க. அவங்களால தான் முடியும். உங்களுக்கு நீங்களே நீதி எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் உங்களுடைய சில விஷயங்கள் உங்களை வளர விடாமல் உங்களுக்குள்ளேயே இருந்து தடுக்கும். ஆனால் எல்லாருக்கும் நல்லவங்களாகவும் எல்லாருக்கும் செய்யக்கூடியவங்களாகவும் எல்லாருக்கும் ஓடி உழைப்பவர்களாக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உழைப்பதற்கு ஒருவர் வேணும்ல, அவங்கள நீங்கள் அனுசரித்து வச்சுருக்கீங்கள. ஆனால் கண்டிப்பாக இனி வருங்காலங்களில் உங்கள் வாழ்க்கை துணைக்காக எப்படி தேடுவீங்களோ அதே மாதிரி வாழ்க்கை துணையின் ரகசியத்தை கேட்பதற்காக ஒரு ஜோதிடரை தனக்கு பாரம்பரியமாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள்.
ஏன்னு கேட்டால் லீகல் அட்வைசர்லாம் ஒரு நிர்வாகத்தில் போடுற மாதிரி எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் தானே. ஆதி காலத்தில் பெரிய பெரிய பணக்காரவங்க மட்டும்தான் ஜோதிடர்களை தன்னோட 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு பலனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய சொத்து சுகத்தில் பாதுகாத்து வருவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு இடையில நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஜோதிடரை அணுகி சட்ட புறன்பாரான விஷயங்களில் மாட்டாத இருக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டால் எப்படி பேசினாலும் உங்களை குற்றவாளியாக்கும். இந்த சமூகம் அப்படி தான் போகும். அதுதான் இந்த கலியுக பிராப்தம். ஆகையினால் உங்களுடைய லக்னாதிபதி 8ல் போய் மாட்டியிருக்கார். அவருடைய முன்னவும் பின்னவும் பார்வை பார்ப்பதனால் முடிஞ்ச அளவு எவ்வளோ சாமர்த்தியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த சாரத்தின் அதிபதிகள் உங்களுக்கு சில யுக்திகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உங்கள் ஜாதகத்தை பார்த்து வைங்க. உங்களுக்கு ஒரு லீகல் அட்வைசர் இருப்பது போல் ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் அட்வைஸை வச்சிங்க. ஏன்னு கேட்டால் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் தான். ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு அரசியல் நடத்தலாம், ஆனால் ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு என்ன கஷ்டப்படுறாங்க ஒரு பெரியவங்கன்றது அங்கே அனுபவப்படுறவங்களை கேட்டு பாருங்கள். ஒரு இல்லறத்தை எவ்வளோ சாமர்த்தியமாக நடத்த வேண்டியது. அதில் வேறு ராகு கேது வேறு இருந்துட்டால் உங்களுடைய வாழ்க்கை பெரிய ஏட்டிக்குப்பட்டியாக மாறிடும். அது 3ஆம் இடத்தில் ஏதேனும் கிரகங்கள் இருந்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது எப்படி சேர்த்தது எப்படி செலவாகுதுன்னு தெரியாது, அப்படியெல்லாம் இருக்கும். ஆகையினால உங்களுடைய வாழ்க்கையோட சராசரி நிலையானது உயர்ந்த நிலையில் போய்கொண்டிருந்தாலும் கூட அதற்குள் பல இன்னல்களும் பிரச்சனைகளும் இருப்பதனால் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தொடர்பை நீங்கள் விரிவுபடுத்துங்க. ஏன்னு கேட்டால் உங்களால் பல விஷயங்களை வளர்க்க முடியும். இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். ஒவ்வொரு சக்திகளை உள்ளே வச்சுக்கிட்டு செயல்பட முடியாத தவிக்கிறீங்க. அந்த செயல்படுவதற்கு எப்போ நீ கஷ்டத்தில் மாற்றியோ அப்போ தான் நீ தப்பிக்கிறதுக்கு எண்ணம் வைப்ப. அப்படி தான் லக்னாதிபதி 8ல் போய் மாட்டியிருக்கார். ஆனால் இந்த லக்னாதிபதி உன் பிறந்த நேரத்துக்கு எங்கே இருந்தாரோ அதை பொறுத்து மாட்டியிருப்பார். குடும்பத்தில் மாட்டியிருக்கியா, இல்லை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் மாட்டியிருக்கியா, இல்லை நோயில் மாட்டியிருக்கியா, இல்லை கடனில் மாட்டியிருக்கியா, இல்லை வீடு கட்டுவதில் மாட்டியிருக்கியா, இல்லை பிள்ளைங்களை படிக்க வைப்பதற்கான லோன் வாங்கி அதில் மாட்டியிருக்கீங்களா? இப்படி பலதரப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் வயதிற்கேற்ப உங்களுடைய அனுபவம் தடுமாறுகின்ற நிலையில் இப்போ இருக்கிற 2ல் வரக்கூடிய சூரியனும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக இருந்தாலும் கூட அவர்கள் சூரியன் சந்திரன் செவ்வாவின் சாரத்தில் செல்வதனால் 4ஆம் இடத்தில் இருக்கிற அந்த சனியின் 10ஆம் பார்வையினாலும் உங்களால் இருக்குது எடுக்க முடியாது.
அந்த எடுப்பதை எப்படி எடுக்குதுன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டா உங்களோட பயன் சிறப்பாக இருக்கும். இந்த பொங்கல் பண்டிகையானது உங்களுக்கு மிக அற்புதமான பண்டிகை. எல்லோருடன் அன்பாயிருங்கள், குதூகலமாக இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுங்கள். கன்னி பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்கள். அதுதான் உங்களுடைய கலாச்சாரத்தின் அடிப்படை. அதன் மூலம் நீங்கள் நல்லதை இந்த பிரபஞ்சத்தில் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில 229 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு 4 நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் 4ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான 3 அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு உண்டான நாள் தை மாசம் 4ஆம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார்?
காலச்சக்கரத்தின் 9வது ராசி தான் தனுசு ராசி. உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். பொதுவாகவே தேவகுரு அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் அதாவது குரு, இந்த ரெண்டு கிரகம் தான் இந்த நவகிரகத்தை கட்டி ஆள்றது இல்லைங்களா? குரு பகவான் மேக்சிமம் எல்லா வீட்லையுமே ஒரு நட்பாக தான் இருப்பார். எல்லாருக்குமே ஓடி உதவி செய்கிறவர் யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது குரு பகவான் 86 டிகிரியில மிதுன ராசியில் இருக்கிறார். 86 டிகிரியில மிதுன ராசியில் இருக்கிறார். அதாவது புனர்பூசம் 2ஆம் பாதத்துல தன் சொந்த சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். தன்னுடைய மகன் வீட்டுல தன் சொந்த நட்சத்திரத்தை வாங்கி அவர் வந்து நட்பா உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்தவர் சாதாரண உட்காரல, கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். அப்பா வீட்டுல பையனும் பையன் வீட்டுல அப்பாவும் மாத்தி உட்காந்துருக்கிறாங்க. அதாவது புதன் வீட்டுல குருவும் குரு வீட்டுல அதாவது வந்து புதனும் உட்காந்துருக்கிறாங்க. அருமையான ஒரு தருணம். இந்த யோகன்றது ஃபர்ஸ்ட் வெறும் 3 நாள் தான். ஏன்னா 3ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா, உங்க ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது வந்து மகர ராசிக்கு மாறுறார். அப்ப இந்த 3 நாள், 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் தன்னம்பிக்கை கொடுத்துட்டு இடம் மாறுறார். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் யாருன்னா புதன் பகவான் தான். ஒரு மனுஷனை சிந்திக்க வைக்கிறதே யாருன்னா புதன் தான். ஒரு வீடு வேலை ஆரம்பிக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம துவங்கி வைக்கிறோம், தொடக்கி வைக்கிற நேரத்துல ஆரம்பம் நல்லா இருந்தா போதும், பின்னாடி நம்ம எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லை இல்லைங்களா? அப்ப அந்த ஆரம்பம் நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன், சரிங்களா? அப்ப உங்க ராசியில யார் யார் இருக்கிறாங்க? செவ்வாய் பகவானும் அதே மாதிரி புதன் பகவான் இருக்கிறார். அப்ப செவ்வாய் வந்து குரு வீட்டுல உட்காந்துட்டாவே குருமங்கள யோகம் நம்ம ஏற்படுதுன்னு சொல்லலாம். அந்த செவ்வாயும் வெறும் 2 நாள் தான், 1ஆம் தேதி 2ஆம் தேதி. தை மாசம் 2ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப 2ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுறாரு. 3ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுறாரு. ஆல்ரெடி உங்க ராசிக்கு 2வது வீட்டுல பாத்தீங்கன்னா 2ஆம் இடம்ன்றது என்ன? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். இது 4 சேர்ந்தது தான் 2ஆம் இடம். அப்ப அந்த 2வது இடத்துல 4 விஷயம் சேர்ந்தது 2ஆம் இடம். ஆனா 4 கிரகங்களும் உட்கார்ந்துருக்குது. அற்புதமான வாய்ப்பு. முதல்ல அந்த 2வது வீட்டுல வந்து மகரத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு.
சூரியன் கூட சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப சுக்கிரன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது செவ்வாய் உட்கார்றாரு, சுக்கிரன் மங்கள யோகம் ஏற்படுது. மூணாம் தேதி புதன் போறாரு, புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. இந்த யோகமெல்லாம் அந்த இடத்துல ஏற்படுற காலம் அற்புதமான காலம். அப்ப தனஸ்தானம், வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல 4 காசு எங்க இருக்குமோ அப்படின்ற தொலாவர காலத்துலதான் இருந்தீங்க. அந்த பஞ்சம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. குடும்பஸ்தானம், குடும்பத்துல ஏற்பட்ட சங்கடங்கள், அப்பா பையனுக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், தாய் தந்தைகளுக்குள்ள ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு சரியாகும். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இந்த 4 கிரகம் ஏற்படக்கூடிய காலத்துல படிப்பு பாருங்க சூப்பரா இருக்கும். படிப்புல ஏற்பட்ட தடை உங்களுக்கு விலகும். இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ல பின்னாடி ரேங்க் வாங்கியிருந்தாலோ, ரிசல்ட் நல்லா இல்லாம போயிருந்தாலோ, படிச்சு படிப்புக்கு உண்டான மெமரி இல்லைன்னு சொன்னாலோ, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னு சொன்னாலோ, இது எல்லாமே கல்வி சார்ந்த விஷயங்கள் இதுக்கு மேல மாறும். படிப்பு நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும். வீட்டுல 4 காசு மிச்சம் வைப்பீங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த வாக்கு காப்பாற்ற முடியாம போயிருக்கும். ஏதோ ஒரு வகையில மன உளைச்சல் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறும். பொதுவாகவே இந்த தை மாசம் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்ற மாதிரி இந்த தை மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசிக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க. எப்பவுமே தேடல் அதிகமா உள்ளவங்க யாருன்னா தனுசு ராசி தான். பொதுவாக தனுசு ராசி நம் மேல் பதவி. மேல் பதவினா அதாவது தனுசு ராசியில பிறந்தவங்க முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த மேல் பதவியில் தான் இருப்பாங்க. டாக்டர், வக்கீல், அதாவது கலெக்டர், இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அதாவது சொந்த தொழில், இன்னைக்கு சாதிக்கிற இடத்துல இருப்பாங்க. அதாவது குரு பகவான்னாவே மேல் பதவி தாங்க. இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அதாவது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். டெம்பரவரியா வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பர்மனண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 15 கோடி பேர் இருக்கிறாங்க, 15 கோடி பேருமே மேல் ஜாப்பில் இருந்தா அப்ப மீதி இருக்கிறவங்கள எங்கன்றதை கூட நீங்க எதிர்பார்க்கலாம். எப்பயுமே தன்னம்பிக்கையை போராடக்கூடிய ராசி தனுசு ராசி தான். அதாவது ஒரு நாளைக்கு 500,000 சம்பாதிக்கிறவங்க கூட பாருங்க, விடாமுயற்சி விஸ்வரூப ஒரு வெற்றின்ற மாதிரி பூர்வீக சொத்து நம்பாத, சொந்த பந்தத்தை நம்பாத, ஜாதி ஜனத்தை நம்பாத, உறவுகள் நம்பாத, தானே கையூனி கரணம் போட்டு தான் நீங்க மேல வருவீங்க. அப்ப சொந்த காலில் நிக்கிறவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு மேல் பதவி தான் நான் சொல்லுவேன். கை கட்டி நிக்க மாட்டீங்க. கை கட்டி வேலை செஞ்சாலும் அதாவது தன்மானத்துக்கு ஒரு பங்கம் இல்லாத வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த ராசி தனுசு ராசி தான்.
சாதிக்க பிறந்தவங்க கண்டிப்பா சொல்றேன், இந்த தை மாசத்துல இருந்து உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது. உணர்ச்சிங்களா? இதுக்கு நம்மளோட விதி ஜாதகம் நமக்கு நல்லா இருக்கணும். ஜாதகம் கெட்டு போய் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உரண்டனால ஒற்ற மண்ணு தான் ஒட்டும். ஜாதகம் கெட்டு போய் எங்களுக்கு நல்லது நடக்கலாம், எப்படிங்க நல்லது நடக்கும்? உங்க ஜாதகம் நல்லா இருக்குதான்னு முதல்ல பாருங்க. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் கலஸ்திர குருவா இருக்கிறார். அப்ப குரு பகவான் உங்க ராசிக்கு 7ல குரு இருக்கிறாரு. குரு உங்க ராசி 7ஆம் இடமா பார்க்கிறார். கலஸ்திர குருவா இருக்கிறார். கலஸ்திர குருன்னா திருமண குருவா இருக்கிறார். அப்ப திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாசம் நிச்சயமா சொல்றேன், அதாவது திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் உண்டு. திருமண தடைகள் விலகும், பயப்படவே வேண்டாம். கலஸ்திர குருவா இருக்கிறார், மாங்கல்ய பலம் சேர்க்கிறார். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனியே இருந்தாலும் உங்க ராசிக்கு 3 பார்வைப்படுது. பெரிய விஷயம். தனுசு ராசிக்கு இருக்கிறதுலயே பார்த்தா 3 பார்வை தான். அந்த 3 பார்வையுமே உங்க ராசி மேல படுது. சனி பகவான் வந்து பார்த்துட்டீங்கன்னா கரெக்டா மீனத்திலிருந்து உங்க ராசியை 10ஆம் இடமா பார்க்கிறார். சனி பார்வை 3, 7, 10. அப்ப சனி 10ஆம் இடமா உங்க ராசி பார்க்கிறாரு. அப்ப தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், பயப்படவே வேண்டாம். அது போக குரு உங்க ராசி 7ஆம் இடமா பார்க்கிறார். திருமண தடைகள் விலகும், பயப்பட வேண்டாம். ராகு கேதுடைய பார்வை 3, 7, 11. அப்ப ராகு 3ஆம் இடமும் உங்க ராசி பார்க்கிறார். அற்புதமான ஒரு காலம். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து தைரிய ராகு, ராகு பகவானும் சாதாரணமா இல்லை, நல்லதே கொடுக்கிறார். தைரிய ராகு, பாக்கிய கேது. விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் தேடி வரத்துக்கு வாய்ப்புண்டு. பிரச்சனை பிரிவினையா மனஸ்தாபத்தோட இருக்கிறவங்க எல்லாமே சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. பொதுவாகவே குழப்பங்களோட இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களோட குழப்பங்கள் தீரும். நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்கன்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்தது வந்து நான் சொன்ன மாதிரி இந்த 3 கிரகத்தினுடைய பார்வை உங்க ராசி பார்க்கறதுனால 25ல பார்த்துட்டுன்னா நிறைய போராட்டங்கள் சந்திச்சது என்னமோ உண்மைதான். தொழில் நஷ்டமானது, குடுக்கல் வாங்கல பிரச்சனையானது, வண்டி வாகனத்துல தேவையில்லாத நஷ்டம், ஒரு பொருள் வாங்க முடியாம ஒரு குழப்பத்துல உட்காந்துக்கிட்டு எதையும் சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுன்ற மாதிரி சாதிக்க முடியாம வாழ முடியாம வளர முடியாம இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க. நிச்சயமா இந்த தை மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இதுல 2 விஷயம் நான் சொல்றேன், அது மட்டும் நீங்க முதல்ல பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து தை மாசம் அமாவாசை வரும்போது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அப்படி செய்யும் போது நம்மளோட பாவங்கள் கழியும், இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்ப அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி ஆகும் போது நம்மளோட குறைகள் விலகும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகலாம். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவது தை, அதாவதுன்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தை பூசம்.
முருகருக்கு உகந்த நாள் என்னைக்கு நான் சொல்றேன், 18ஆம் தேதி முருகனுடைய வழிபாடு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட குறையெல்லாம் தீரும். இந்த காலகட்டம் நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துருவீங்க, வாழ போறீங்க, வாழ்ந்து காட்டிட்டு நீங்க சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
அடுத்து நாம் காண இருப்பது தனுசு ராசி. காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கு யோகாதிபதி, காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், காலபுருஷனுக்கு தகப்பனாருக்குரியது, காலபுருஷனுக்கு பாக்கியத்துக்குரியது. எத்தனை தத்துவங்கள் அடங்கியது! ஆச்சரியமும் தத்துவங்களும் நிரம்பிய ராசி தனுசு ராசி. மூளைக்கு வேலையை கொடுப்பது தனுசு ராசி, அன்பை கொடுப்பது தனுசு ராசி, ஆர்வத்தை கொடுப்பது தனுசு ராசி. மிகையாகாத எந்த பொருளையும் சாதிக்கக்கூடியது, எந்த தொழிலையும் சாதிக்கக்கூடியது, சந்திக்கக்கூடியது. கொஞ்சம் ப்ரெஸ்டீஜு, கொஞ்சம் வேகம், கொஞ்சம் கோபம், அனுதாபம் அத்தனைக்கும் எலிஜிபிலிட்டி தனுசு. ஏன் இத்தனையும் சொல்கிறேன்னா, நேயர்களுக்கு குரு, அந்த குருனுடைய தன்மை, அந்த ஆதிக்கம், அந்த செயல்பாடு, அந்த விளக்கம், நல் ஒழுக்கம் நிரம்ப பெற்ற ராசி தனுசு ராசி. அதனால தாங்க தனுசுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். எங்கே வேணாலும் பாருங்கள், 4 பேர் வேலை செய்வாங்க. அந்த 4 பேர்த்தில் தனுசு மட்டும் பாருங்கள் போய் முன்னாடி நிற்கும். ஏங்க என்னங்க பண்ணுறீங்க? அவர் என்ன தப்பு பண்ணார், இவர் என்ன தப்பு பண்ணார், உள்ளதை கேளுங்க, நம்ம செய்கிறத செஞ்சுக்கிடுவோம். ஏன் பிரச்சனைக்கு வரோம்? பிரச்சனை இல்லாமல் சால்வ் பண்ண பாருங்கள். இப்படியெல்லாம் வாக்கியத்தை கொடுத்து இப்படியெல்லாம் பகிர்த்து பிரித்து அந்த அறத்தை ஜெயத்தாக்குவது தனுசு ராசி. அப்போ நிர்வாகம், அறக்கட்டளை, சீர்திருத்தம், ஆசிரியர், பல்கலைக்கழகம், உயர் நிகர்நிலை பல்கலைக்கழகம், பெரிய கம்ப்யூட்டர்ஸ், பெரிய வெளிநாடு, ஒரு நுமுறை இன்றைக்காவது வெளிநாடு போயிட்டு வரணும். அப்படிப்பட்ட ராசி தனுசு ராசி. அறக்கட்டளை, நிர்வாகம், கரும்பு, ஏலக்காய், மலைத்தோட்ட பயிர், மஞ்சள் பயிர் வகையில் ரொம்ப சிறப்பு. அதாவது உயர்திணை, not for அக்ரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அக்ரிணை, உயர்திணை, எல்லாமே ஆர்டர், எல்லாமே கமாண்டிங். அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசி. அப்போ தனுசு ராசிக்கு மேற்கண்ட தொழிலை செய்யுங்க, வெற்றியை சூடுங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் இந்த தை மாதம் ஒரு மிக சிறப்பான மாதமாக அமையும். உங்கள் ஜாதகத்தில் கணிச்சுக்கங்க, என்ன லக்கணம் என்ன தசாபுத்திங்கிறத பார்த்துக்கங்க. தனுசுக்கு எல்லா ஏழரையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நல்ல டைம்.
பொதுவாகவே தனுசு அதாவது கண்ணுக்கு தெரிந்த கஷ்டத்தை இல்லாமல், கண்ணுக்கு தெரிந்த கஷ்டமெல்லாம் போய் நமக்கு தெரியாமல் வேணால் ஒரு சில கஷ்டங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு பகையான குரு திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் குரு புத்தி, இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தனுசுக்கும் மீனத்துக்கும் அந்த குரு திசையில் புதன், புதன் திசையில் குரு புத்தி மட்டும் அந்த நேரம் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எனிக எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாக்கக்கூடிய காலமும் நேரமும் உங்களுக்கு இப்போது கனிந்து விட்டது. போதுமா? அதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு ஏற்கனவே உங்களை பார்க்குறார், 7ஆம் இடமாக பார்க்குறார். ஒரு 6 மாதம் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு இன்னும் சிறப்பாக இருப்பீங்க. கவலையே பட வேண்டாம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எந்த வித காரணத்தை கொண்டு தயங்காதீங்க. ப்ரொமோஷனுக்கு போங்க, குழந்தை பாக்கியத்துக்கு போங்க, திருமணத்திற்கு போங்க, தொழிலுக்கு போங்க, டெவலப் பண்ணுங்க, கமர்ஷியலுக்கு போங்க, வெளிநாட்டுக்கு போங்க, வெளி உலகத்துக்கு போங்க, எல்லாமே சக்ஸஸ். அந்த சக்ஸஸ்ங்கிற வார்த்தை எலிஜிபிலிட்டி தனுசுக்கு உண்டு. இப்போ அதுக்கு இன்னும் ஒரு சிறப்பான அம்சம், குரு வேற பார்க்குறாரு. யார் வீட்டை பார்க்குறாரு? ரிஷபத்தை பார்க்கல, சிம்மத்தை பார்க்கல, கடகத்தை பார்க்கல. யாரை பார்க்குறாரு? உங்கள் சொந்த வீட்டை பார்க்குறாரு. அப்போ தனுசை பார்க்கும்போது உங்கள் வீடு சொந்த வீடாகிறது. அப்போ சொந்த வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு திறம்பட நடத்தக்கூடிய வாய்ப்புகள், திறம்பட நடத்தக்கூடிய செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. தயவுசெய்து மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு, இந்த 2026ஆம் ஆண்டும் ஆங்கில புத்தாண்டும் தமிழ் புத்தாண்டு சொல்லக்கூடிய தை மாதமும் ஒரு சிறப்பான ஆண்டாக மாறும். உங்கள் வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மூலம், பூராடம், உத்திராடம், விநாயகப் பெருமான் வழிபாடு, குறிப்பாக காரிய சித்தி மாலை, பந்தம் அகற்றும் மனந்தகுண பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகம நடத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம் என்று காசிப முனிவர் அருளியது. கச்சியப்ப சிவாச்சியார் விளக்கம் கொடுத்தது. அப்படிப்பட்ட பதிகத்தை பாராயணம் செய்யுங்க. வெற்றி மேல் வெற்றியை வந்து நிற்கும், உங்கள் வாச கதவை திறக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவுசெய்து தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தை மாதத்தில் தனுர் மாதம் உங்கள் கேட்டை திறக்கின்றது. இந்த தனுர் மாதத்தில் செய்யக்கூடிய எல்லா பூஜா புனஸ்காரங்களும் பிரார்த்தனைகளும் வெற்றியை கொடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டு மகரம்.
ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய மகரம் தான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அப்படிப்பட்ட தனுர் மாதத்தில் இருக்கக்கூடிய கோதண்டராமனையும் ஆஞ்சநேயரையும் ஒரு முறை சேதுக்கரை சென்று வாருங்கள், ராமேஸ்வரம் சென்று வாருங்கள், வெற்றி வாகை சூடுங்கள். மிக சிறப்பான மாதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல தனுசு ராசி நேயர்கள்.